வீட்டு கார்டனில் ஒரே செடியாக இருந்தாலும் ஆல் டைம் வந்து சீசன் எப்பயுமே வந்து பூ பூத்துட்டே இருக்கணும். ஒரு அளவுக்கு வந்து மீடியம் ஸ்டேஜ் வந்து ஃப்ளவர்ஸ் இருக்கணும், நல்ல வந்து ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை வந்து சூஸ் பண்ணலாம். இந்த பிளான்ட்டோட நேம் வந்து பிரிட்டிஷ் குயின் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் வந்து வச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும், மான்கியூர் ரோஸ் மாதிரி வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு அதே மாதிரி தான் வந்து இருக்கும். கலர்ஸ் எல்லாமே சேம் அதே மாதிரி தான். மான்கியூர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பஞ்சை வந்து பூ பூக்க வெரைட்டிஸ் தான் பிரிட்டிஷ் குயின் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் காலத்துலேருந்து கொண்டு வந்த வெரைட்டிஸ் தான் இதோட பேர். அப்படி இல்லைன்னா ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். ஃப்ளவர்ஸும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். மினிமம் வந்து ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் வரையும் ஃப்ளவர்ஸ் கொட்டாமல் இருக்கும். நல்லாவே ரொம்ப ஃப்ரேக்ரன்ஸாக கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். ஒரே ஸ்டெம்மாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் ஃப்ளவர்ஸ் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். இதை நம்ம காம்போ ஆஃபர்ஸ்லேருந்து கொண்டு வந்திருக்கோங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும் பே பண்ணால் போதுமானது. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் மட்டும் பே பண்ணால் போதுமானது. ஃபுல் சாயிலோட, அதாவது ஒன் கேஜி பேக்கில் வந்து இருக்கிறது. ஃபுல் சாயிலோட நம்ம ப்ரொபோஷ்னல் ஆர் எஸ்டி கொரியருக்கு வீட்டுக்கே வந்து டெலிவரி வந்து கொடுத்துருவாங்க. பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்கும். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் தான். எல்லாமே ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டோட கண்டிஷன் எல்லாமே பாருங்கள். எல்லாமே ஃப்ளவர்ஸ் ஆர் பட்ஸ் கண்டிப்பாக வந்து தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். எல்லாமே one K G own rooted plant. நிறைய பேர் வந்து கேரளா சைட்லாம் ஓன் ரூட்டட் பிளான்ட் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கோசரம் நம்ம இதை வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நீங்கள் சிக்ஸ் இன்ச் பாட்டோ ஆர் வந்து எயிட் இன்ச் பாட்டுக்கு வந்து ரீபாட் பண்ணாவே போதுமானது. நல்லாவே சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோத் ஆகும். ஃபெர்டிலைசர்லாம் அதிகமாக வந்து கொடுக்க தேவையில்லை. ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ணுறது தான். ஆல் கிளைமேட் வந்து சீசன், எந்த கிளைமேட்டுக்கு வேணால் ஈஸியாக வந்து அடாப்ட் ஆகும். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி பேக்கில் இந்த அளவுக்கு பிரான்ச்சஸ் மினிமம் ஒரு மூணு பிரான்ச்சஸ்லேருந்து நாலு அஞ்சு பிரான்ச்சஸ் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி பேக்கில் கண்டிஷன் வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஹெல்த்தியான பிளான்ட் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஆர் சண்டே மட்டும் அவைலபிளாக இருக்குது. நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.